பழமை வாய்ந்த ராகவேந்திர சுவாமி கோவில் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. கோவை மாநகரத்தில் உள்ள சலிவன் வீதியில் நூற்றி அறுபது வருடம் பழமை வாய்ந்த அபயபிரத யோக யோக ஆஞ்சநேயர் ராகவேந்திர சுவாமி மிருத்திகா பிருந்தாவனம் அமைந்துள்ளது. இந்த கோவிலானது ராகவேந்திரா சுவாமிக்காக கோவை மாவட்டத்தில் கட்டப்பட்ட முதல் சந்நிதியும் தமிழகத்தில் இரண்டாவதுமாக அமைந்துள்ளது. ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமியும் உடன் யோக ஆஞ்சநேயரும் அருள் பாலிக்கும் இக்கோவில் மிகவும் புகழ்பெற்ற ஸ்தலமாகும். இங்கு ஆஞ்சநேயர் சங்கு சக்கரம் தாங்கிய நிலையில் எழுந்தருளி அருள் பாலிக்கிறார். கோவையின் மந்திராலயம் என்றழைக்கப்படும் இக்கோவிலின் புனரமைப்பு பணிகள் கடந்த பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்று வந்தன. திருப்பணிகள் நிறைவுற்ற நிலையில் இன்று காலை ஆறு முப்பது மணியளவில் உடுப்பி பலிமார் மடத்தின் பீடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ வித்யா தீர்த்த ஸ்ரீபாத சுவாமிகள், இளைய பட்டம் ஸ்ரீ ஸ்ரீ வித்யா ராஜேஸ்வர தீர்த்த ஸ்ரீபாத சுவாமிகள் தலைமையில் திருவோண நட்சத்திரத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இவ்விழாவை நிர்வாக அறங்காவலர் ரங்கநாதன் முன்னின்று நடத்தினார். விழாவில் அறங்காவலர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு யோக ஆஞ்சநேயர் மற்றும் ராகவேந்திர சுவாமிகளை வழிபட்டனர். நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு யாகசாலையில் தொடர்ந்து பூஜைகள் நடக்க இருக்கிறது.
கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கிற நிறைய கோவில்களை நம்ம பார்த்துருப்போம். அதில் முதல் முதல் அமைஞ்ச கோவில் ராகவேந்திரருக்குன்னு அமைஞ்ச முதல் கோவில்ங்கிறது நம்ம சலவன் வீதி வேணுகோபாலசாமி தெப்பக்குளம் பக்கத்தில் இருக்கக்கூடிய யோகாஞ்சநேயருடைய உடன் உரை ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி தான். தமிழ்நாட்டிலேயே ரெண்டாவது மிருத்திகா பிருந்தாவனம்ங்கிற பெருமையை கொண்ட இந்த மிருத்திகா பிருந்தாவனம் கோவை மாவட்டம், பழைய கோவை மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் வரைக்கும் பறந்து விரிந்திருந்த இந்த கோவை மாவட்டத்திலேயே அமைஞ்ச முதல் ராகவேந்திர சுவாமிக்குன்னு அமைந்த முதல் பிருந்தாவனம் இந்த ராகவேந்திர சுவாமி பிருந்தாவனம். கடந்த பதினேழு ஆண்டுகளுக்கு பின்னர் இந்த ஆலயத்தினுடைய திருப்பணிகள் எல்லாம், புனரமைப்பு திருப்பணிகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டு மீண்டும் வந்து இன்னைக்கு நம்ம உடுப்பியிலிருந்து பலிமார் மடம் எட்டு மடங்கள், அதில் உடுப்பி பலிமார் மடத்தினுடைய பீட்டாதிபதிகள் ஸ்ரீ ஸ்ரீ வித்யா தீர்த்த ஸ்ரீபாத சுவாமிகளும் இளைய பட்டம் ஸ்ரீ ஸ்ரீ வித்யா ராஜேஸ்வர தீர்த்த ஸ்ரீபாதங்கள் அவர்களும் இங்கு வந்திருந்து கும்பாபிஷேக வைபவத்தை வந்து சிறப்பாக நடத்தினாங்க. கடந்த